அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. ரயில் பயணத்தின் போது மிடில் பெர்த் முறிந்து விழுந்ததுல கீழே இருந்த பெர்த்ல படுத்திருந்த பயணிக்கு கழுத்து எலும்பு உடைந்து உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. Kerala மாநிலம் மரஞ்சேரி வடமுகில் பகுதியை சேர்ந்தவர் தான் மரத்திகா அலிகான். அறுபத்தி இரண்டு வயதாகுது. இவர் தன்னுடைய மனைவி, மகன்கள், சகோதரர்களோடு வசிச்சுட்டு இருக்கார். இந்த நிலையில தான் மரத்திகா அலிகான் வேலை நிமித்தமா போன வாரம் மலப்புரத்திலிருந்து டெல்லிக்கு போகக்கூடிய விரைவு ரயில்ல வந்து பயணிச்சிருக்காரு. அலிகான் லோயர் பெர்த்ல தான் வந்து உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. இரவு உணவு முடிச்சுக்கிட்டு தனக்கு ஒதுக்கப்பட்ட அந்த லோயர் பெர்த்ல தூங்கிட்டு இருந்திருக்காரு. இரவு நேரத்துல ரயில் பார்த்தீங்கன்னா தெலங்கானா மாநிலம் வாரங்கால் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து கடந்து போயிட்டு இருந்திருக்கு. அப்போது எதிர்பாராத விதமா மரதிகா அலிகான் படுத்திருந்த இருக்கைக்கு மேலிருந்த அந்த middle berth வந்து அப்படியே உடஞ்சு அலிகான் மீது விழுந்திருக்கு. இதுல அவருடைய கழுத்து எலும்புகள் உடைந்து நரம்பு பாதிப்பும் ஏற்பட்டிருக்கு. இதனால சம்பவ இடத்திலேயே அலிகானுடைய கை கால்கள் செயலிழந்து போயிடுச்சு. உடனடியா அவரை மீட்ட ரயில்வே போலீசார் வாரங்கால்ல இருக்கக்கூடிய மருத்துவமனையில அனுமதிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் மேல் சிகிச்சைக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய கிங்ஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மாத்துறாங்க. அங்க அவருக்கு கழுத்துல அறுவை சிகிச்சையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இருந்தாலும் கூட சிகிச்சை பலன் இல்லாம அவர் வந்து உயிரிழந்து போயிருக்காரு. அவருடைய உடல் பிரேத பரிசோதனைக்கு அப்புறமா உறவினர்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. இரண்டு நாட்களுக்கு முன்பு அவருடைய உடல் அவருடைய சொந்த ஊருக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கு இறுதிச் சடங்குகள் எல்லாம் முடிந்து அவருடைய உடல் தகனம் செய்யப்பட்டிருக்கு. ஏழை, எளிய மற்றும் நடுத்தர மக்கள் வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ரயிலில் இந்த மாதிரியான பாதுகாப்பு குறைபாடுகள் இருக்கிறது மக்களுக்கு தற்போது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. பொதுவாகவே ரயில்களில் fan, A C, light, plug point எல்லாம் வந்து சரியாக வேலை செய்யாமல் இருக்கிறது, டாய்லெட் சுத்தம் இல்லாமல் இருக்கிறது, தண்ணீர் வராமல் இருக்கிறது, இந்த மாதிரியான பல பிரச்சனைகளும் கண்டிப்பாக இருக்கும். இது பற்றி நம்ம டிடிஆர் கிட்ட நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணினோம் அப்படின்னாலும் கூட அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கம்பார்ட்மெண்ட்க்கு போயிட்டே இருப்பார். அப்படி இருக்கும்போது ஒரு middle berth அருந்து விழுந்து லோயர் பெர்த்தில் இருந்த பயணி வந்து இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. ட்ரெயினில் பாதுகாப்பு அப்படிங்கிறதே கேள்விக்குறியாக இருக்கு. எனவே காசு கொடுத்து பயணிக்கக்கூடிய பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ரயில்வே துறை இதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. இது தொடர்பா ரயில்வே ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க. அலிகான் மீது விழுந்த அந்த பெர்த்தை ரயில்வே அதிகாரிகள் வந்து சோதனை செய்து பார்த்திருக்காங்க. அப்போது அது நல்ல நிலையில தான் இருந்திருக்கு அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கான். அந்த மிடில் பெர்த்தை பயன்படுத்தின பயணி சங்கிலியால அதை சரியா மாட்டாததுனால தான் கீழே விழுந்திருக்கு. இதனால தான் லோயர் பெர்த்தில் படுத்திருந்த அந்த அலிகான் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காரு. சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்து போயிருக்காரு. அவரை இழந்து வாடக்கூடிய குடும்பத்தினருக்கு இந்திய ரயில்வே தனது ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவித்துக் கொள்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே ட்ரெயின்களில் அந்த மிடில் பெர்த்தை பயன்படுத்துகிற பலரும் பார்த்தீங்கன்னா அதை வந்து சரியாக அந்த ஹூக்கு வந்து போடணும். போட்டு ஒரு முறைக்கு இரண்டு முறை அதை வந்து நல்லா அழுத்தி பார்க்கணும். அப்படி அழுத்தி பார்த்ததுக்கு அப்புறமா தான் அது மேலே போய் ஏறி படுக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப லூஸாக இருந்ததுனாலும் சில நேரம் அது வந்து அப்படி கழண்டு விழுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இருப்பினும் இந்த மாதிரியான எந்த ஒரு பிரச்சனைகளும் வராமல் ரயில்வே நிர்வாகம் சரியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.